கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். நிச்சயமாகவே நீங்கள் சுகமாய் வாழ்ந்திருப்பீர்கள், சந்தோஷமும் சமாதானமுமாய் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் உறுதியாய் நம்புகிறேன். இன்று ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானித்து ஜெபிக்கப் போகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நன்றாய் கவனியுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வல்லமையான அதிகாரம் உங்கள் வாயின் வார்த்தைகளில் இருக்கிறது. உங்கள் வாயினால் பேசுகிற நல்ல வார்த்தைகள் எல்லாம் நிச்சயமாய் அவை வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. அது உங்கள் வாழ்வை நிச்சயமாய் மாற்றும். உங்கள் வாழ்வை நிச்சயமாய் வெற்றி வாழ்க்கையாய், உங்கள் வாழ்க்கையிலே ஒரு வெற்றி திருப்புமுனையை கொண்டு வரும் அதிகாரமும் அதற்குள்ள ஜீவனும் உங்களுடைய வார்த்தையிலே இருக்கிறது. நன்றாக கவனியுங்கள். இந்த வாழ்க்கை, இந்த உங்கள் வாழ்வை மாற்றும் அற்புதமான இந்த ஜெபத்திலே நிச்சயமாய் ஒரு சேஞ்ச் வரப்போகிறது, மாற்றம் வரப்போகிறது. இதை நீங்கள் கடைபிடித்து இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து இதை கடைபிடிக்கும் பொழுது இந்த சத்தியமே உங்களை விடுதலையாக்கும். எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள், ஆபத்துகள், எந்த சிறையிருப்பில் இருந்தாலும் சரி, என்ன தேவையில் இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்க்கிற காரியம் என்னவா இருந்தாலும் சரி, அதிலே ஒரு மாற்றம், அதிலே ஒரு மறுமலர்ச்சி கொண்டு வரக்கூடிய வல்லமை உங்கள் வாயின் வார்த்தைகளில் இருக்கிறது என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. நன்றாக கவனியுங்கள். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில். ஐயா, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் நாவின் அதிகாரத்திலே மரணமும் ஜீவனும் இருக்கிறது. அது நீங்க உங்க பிள்ளைகளுக்கோ உங்கள் வாழ்க்கைக்கோ அல்லது ஏதோ ஒரு காரியத்திற்கோ அல்லது உங்களுக்கு எதிராக இருக்கிற பிரச்சனைகளுக்கு விரோதமாகவோ நிச்சயமாய் மரணத்தை சொன்னால் மரணமும், ஜீவனை சொன்னால் ஜீவனும், ஆசீர்வாதத்தை நம்பி விசுவாசித்து அறிக்கையிட்டால் ஆசீர்வாதமும் சாபமும் அதிலே இருக்கிறது. நிச்சயமாய் நீங்கள் அதை விரும்புகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். அதாவது அதை விரும்பி அதை ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்துகிறவர்கள் அதனால் வரும் பலனால் திருப்தி அடைவார்கள். இன்னும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவன் அவனுடைய வாயின் வார்த்தைகளினால் அவனுடைய வாய், அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய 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 வாழ்க்கை திருப்தியாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வாயின் பலனால் திருப்தி அடைவார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆதலினால் நிச்சயமாய் தேவ பிள்ளைகள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும், தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் தேவனுடைய வார்த்தையை நம்முடைய வாயிலே வைத்து நீங்கள் உச்சரிக்கும் பொழுது அது ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கிறது. மாத்திரமல்ல, தேவனுடைய வார்த்தையை நீங்களும் நானும் நம்முடைய வாயில் நாவில் அதிகாரத்தில் வைத்து பயன்படுத்தும் பொழுது அது கண்மலையை நொறுக்கும் சம்மட்டியாகவும் ஆவியாகவும் அக்னியாகவும் இருக்கிறது. ஹல்லேலூயா.
நீங்கள் தேவனுடைய வார்த்தையை உங்கள் வாயிலே வைத்து நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது அது தேவனுடைய வார்த்தையாகவே கடந்து செல்லும். நிச்சயமாய் அது வெறுமையாய் திரும்பாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறீர்கள், மறுபடியுமாய் சொல்லுகிறீர்கள், மறுபடியுமாய் சொல்லுகிறீர்கள், மறுபடியுமாய் கர்த்தருடைய வார்த்தையை, என் அன்பு மகனே மகளே, நீங்கள் இப்படியாய் சின்னவனாய் சிறியவராய் இருக்கிற நீங்கள் நிச்சயமாய் பலத்த ஜாதியாய் மாறுவீர்கள். சின்னவனாய் இருக்கிற என் மகனே, நீ ஆயிரமாய் பெருகப் போவது நிச்சயம். கர்த்தராகிய ஆண்டவர் இதை ஏற்ற காலத்திலே தீவிரமாய் அதி தீவிரமாய் நடப்பிப்பார் என்று நீங்கள் சொன்னால், அப்படியே சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது நிச்சயமாய் ஒரு நாளிலே அது நிச்சயமாய் நிறைவேறும். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் தேவனுடைய வார்த்தையை நன்றாக கவனியுங்கள். உங்கள் வேதாகமத்திலே இருக்கிற வேதத்திலே நீங்கள் அறிந்து கொண்ட பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு நினைப்பூட்டுகிற அற்புதமும் அதிசயமுமான தேவனுடைய தீர்க்க தரிசன வாக்குத்தத்த வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் உங்கள் பிள்ளைகளின் மீதும் உங்கள் மீதும் சொல்லிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாய் நீங்கள் யாருக்கு சொல்லுகிறீர்களோ, நம்பி யார் மீது அதை விதைக்கிறீர்களோ, அதை விதைக்க விதைக்க ஒரு நாளிலே விதைகள் உங்களுக்கு வளர்ந்து பெருகி ஒரு நாளிலே நீங்கள் நல்ல அறுவடையை காண்பீர்கள். நிச்சயமாய் கர்த்தருடைய வார்த்தையை விதைக்கிற நீங்கள் நல்ல அறுவடையை, அது என்னையா அறுவடைன்னு கேட்டீங்கன்னா, எதை நம்பி எதை விசுவாசித்து எதை எந்த தேவனுடைய வார்த்தையை தொடர்ந்து அறிக்கையிட்டுக் கொண்டே இருந்தீர்களோ அதை நீங்கள் நிச்சயமாய் அதிலே அறுவடையை, அதாவது நீங்கள் அறிக்கையிட்ட காரியம் நடப்பதை காண்பீர்கள். அது நிச்சயமாகவே நிறைவேறும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதலினால் எப்பொழுதும் நன்மையானவைகளையே பேசுங்கள். விசேஷமாக உங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்க உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் கணவனுக்கும் நீங்கள் நல்ல வார்த்தைகளை சொல்லுங்கள். ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை சொல்லுங்கள். நீங்கள் அனுப்புகிற, நீங்கள் சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம் ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது என்று நம்புங்கள். அல்லேலூயா. ஐயா, கர்த்தருடைய வார்த்தை தானே வெறுமையாய் திரும்பாது. கர்த்தர் தானே சொல்லியிருக்கிறார், நான் அனுப்பின காரியம் வாய்க்கும்படி செய்யும் என் வார்த்தைகள் நீ சொல்லியிருக்கிறார் நீங்க சொல்லலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கும் எனக்குமாய் எழுதி தந்திருக்கிற நம்முடைய கரங்களிலே அவர் அவரே தம்முடைய கர கை விரல்களினாலே எழுதி தந்திருக்கிற அந்த நல்ல வார்த்தைகளை நீங்கள் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே அதை பிரயோகப்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கும், குடும்ப வாழ்க்கைக்கும், உங்கள் கணவனுக்காகவும் நீங்கள் அதை அதை நிச்சயமாய் அறிக்கையிடும் பொழுது, அவர்களுக்காய் அதை நீங்கள் அனுப்பும் பொழுது கடந்து செல்லுகிற தேவ வார்த்தைகள் ஒரு நாளும் வீணாய் போகாது. ஒரு நாளும் அதை அனுப்பின காரியம் வாய்க்கும்படி செய்யாமல் திரும்பி வராது என்பது நிச்சயம். அதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஐயா, என் வாயினாலும் கர்த்தருடைய வார்த்தையை பேச முடியுமா என்று கேட்கிறீர்களா? உங்க வாயினால பேசாம வேற யார் வாயினால பேச கர்த்தர் விரும்புகிறார்? அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்கள் தொழிலுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய வார்த்தையை முதல்ல பேச வேண்டியது உங்களுடைய நாவுகள். ஹல்லேலூயா. அதற்காகவே கர்த்தர் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்ட உங்களையும் என்னையும் அவருடைய பிள்ளைகளாய் நாம் மாறும்படியாய் நமக்கு அவர் அதிகாரம் தந்திருக்கிறார். Glory to the Lamb of God. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதலினால் ஓ மைட்டி காட், எத்தனை அற்புதமான காரியம் பாருங்கள். ஓ, எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? உங்க வாயின் வார்த்தைகளினால் உங்க பிள்ளைகளை ஆசீர்வதியுங்கள். ஓ, இன்று குப்பையில் கிடக்கிறது போல கிடக்கிற என்னுடைய மகன், ஐயா, குப்பையிலும் புழுதியிலும் கிடக்கிறது போல கிடக்கிற என்னுடைய மகள், என் மகனே, என் மகளே, ஒரு நாளிலே கர்த்தர் உன்னை புழுதியில் இருந்தும் உன்னை குப்பையில் இருந்தும் தூக்கி, ஓ, உன்னை உயர்த்தி உன்னை மேன்மைப்படுத்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் உட்கார வைப்பார். அதிலே மாற்றமே இல்லை. பூமியின் எப்படி நடக்கும் இது என்றால், எப்படி நடக்கும் இது என்றால், பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள். அவரே பூச்சக்கரத்தின் மீது அதை ஸ்தாபித்தார். மைட்டி காட். அவரே உங்கள் தகப்பன், அவரே உங்கள் நல்ல பிதா. அவர் ஒரு நாளும் அவர் தகப்பன் பிதா என்கிற ஸ்தானத்தை விட்டு கொடுக்க மாட்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள். என்னத்தை உண்போம், என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம் என்பதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவைகள் இவைகள் எல்லாம் உங்களுக்கு தேவை என்பதை உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். எத்தனை உண்மையான காரியம்! சொல்லுங்கள், எங்கள் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீர் எங்களை ஆதரிக்கிற, எங்களை பாதுகாக்கிற, எங்களை நடத்துகிற நல்ல தெய்வமாய் இருக்கிறீர். உமக்கு நன்றி சொல்லுங்க, சந்தோஷமாய் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. நீங்கள் அறிக்கையிட அறிக்கையிட, ஓ, நீங்கள் விசுவாச அறிக்கையிட அறிக்கையிட, விசுவாசத்திலே துணிந்து நிற்கும் பொழுது எல்லா விதமான எதிர்ப்புகளும் மந்திர சூனியங்களும் மாத்திரமல்ல, கடன்கள், கஷ்டங்கள், வேதனைகள், துயர்கள், வியாதிகள், வருத்தங்கள், நோய்கள் எல்லாம் மாறி போகும் என்பதிலே மாற்றமே இல்லை. கர்த்தரும் பாருங்கள், அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை அழிவில் இருந்து பாதுகாத்தார். அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை ஓ வியாதியில் இருந்து குணமாக்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. நீங்கள் அனுப்புகிற உங்களுடைய வசனங்கள், ஓ நீங்கள் உங்கள் வாயின் மூலமாய் அனுப்புகிற உங்களுடைய தேவ வார்த்தைகள், நீங்கள் அனுப்புகிற தேவ வசனங்கள் எல்லாம் நிச்சயமாய் ஒன்று பத்து முப்பது அறுபது நூறாய் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையிலும் உங்களிலும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் அது பலிக்கும், மாற்றமே இல்லை. ஹல்லேலூயா. நீங்கள் எத்தனை பேறு பெற்றவர்கள். அதனால் தான் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனமும் அவர் தமக்கு ஜனமாய் தெரிந்து கொண்ட ஜாதியும் பாக்கியம் உள்ளது. ஹல்லேலூயா. ஓ கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, ஓ உனக்கு ஒப்பானவன் யார் என்று மோசே சொல்லுவதின் ரகசியம் இங்கேதான் இருக்கிறது. இன்னும் பாருங்க, ஏசாயா முப்பத்தி ஐந்திலே ஒரு அற்புதமான காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க உங்க பிள்ளைகளை ஆனாலும் சரி, உங்களுக்கு ஆனாலும் சரி, உங்கள் கணவனுக்கானாலும் சரி, அல்லது உங்களோடு இருக்கிற நீங்கள் சந்திக்கிற யாருக்கானாலும் சரி, நீங்கள் அவர்களை அவர்களது தளர்ந்த கைகளை திடப்படுத்தி, தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தி, மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், என் பிள்ளைகளே, என் மகளே, என் மகளே, எந்த சூழ்நிலையிலும் மனம் பதறாதிருங்கள். ஓ கைகளை திடப்படுத்திக் கொள்ளுங்கள், தள்ளாடுகிற முழங்கால்கள் பலப்படட்டும், திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். ஹல்லேலூயா. சொல்லுங்கள், உங்கள் வாயினால் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. ஓ அது உங்க பிள்ளையா இருக்கட்டும், மகனா இருக்கட்டும், மருமகனா இருக்கட்டும், மருமகளா இருக்கட்டும், உங்க கணவனாகவே இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, அவர்களுடைய தளர்ந்து போன கரங்களை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை நீங்கள் பலப்படுத்தும்படியாய் பேசி, மனம் பதறுகிற அவர்களை பார்த்து, ஐயா பயப்படாதிருங்கள், மகனே மகளே, என் கணவனே என் மனைவியே, பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், தைரியமாயிருங்கள், விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள். இதோ இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும். ஏதோயா நம்முடைய அருகாமையில் இருக்கிறவர், நம்மோடே இருக்கிற, என்னோடும் உன்னோடும் இருக்கிற இம்மானுவேலர், இந்த கர்த்தர் உங்களோடு இருக்கிறவர். இதோ இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். ஹல்லேலூயா. நீங்கள் கேட்டுக்கொண்ட, வேண்டிக் கொண்ட, ஜெபித்த எல்லாவற்றிற்கும் ஓ நீதியை சரிக்கட்டவும் உங்கள் ஜெபங்களுக்கு பதிலளிக்கவும் வருவார். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். அப்ப என்ன நடக்கும்? குடு குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு, அப்பொழுது குருடரின் கண்கள் திறக்கப்பட்டு செவிடரின் செவிகள் திறவுண்டு போம். Glory to the Lamb of God. என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த விஷயத்துல உங்க குடும்ப, உங்க வீட்டார் அல்லது பிள்ளைகள் யார் யார் குருடர் போன்று ஐயா அறிய வேண்டியவற்றை அறியாதவர்கள் போலும், கேட்க வேண்டியவர்களை கேட்க வேண்டியவற்றை கேளாதவர்கள் போலவும் இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் மாறும். அற்புதமும் அதிசயமாய் அவர்கள் மாறி போவார்கள். அப்பொழுது முடவன் மானை போல் துள்ளி குதிப்பான், ஊமையன் நாவு கம்பீரிக்கும்.
வனாந்தரத்திலே தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும். அல்லேலூயா. வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமும் வறண்ட நிலம் நீரூற்றுகளுமாகும். வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்களிலே புல்லும் கொறுக்கையும் நாணலும் உண்டாகும். எப்ப சார் உண்டாகும்? நீங்க சொன்னால் போதும். அல்லேலூயா. அவர் வருவார், அவர் நீதியை சரி கட்டுவார், உங்களுக்கு பதிலளிப்பார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொன்னீர்களே, அப்பொழுது உங்கள் பிள்ளைகளுடைய கண்கள், ஓ உங்கள் குடும்பத்தாருடைய கண்கள் திறக்கப்படும், செவிகள் திறக்கும், திறவுண்டு போம். அப்பொழுது நல்லவனவற்றை காண்பார்கள், மேன்மையானவற்றை அறிந்து கொள்ளுவார்கள், மேன்மையும் மகிமையும் அடைவார்கள். ஐயா, முடவனை போல இருக்கிறான், சோ கூனி குறுகி ஒடுங்கி போய் இருக்கிறாய் என் மகா, என் மகன் சொல்ற பிள்ளைகள் எல்லாம் மானை போல துள்ளி குதிப்பார்கள், சந்தோஷமும் சமாதானத்தினாலும் துள்ளி குதிப்பார்கள். ஹல்லேலூயா. அடங்கி ஒடுங்கி பேச நாவில்லாமல் இருக்கிறவர்களுடைய நாவுகள் எல்லாம் கம்பீரிக்கும், ஆனந்த களிப்படைவீர்கள். வனாந்தரத்திலே தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும், வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமுமாய் மாறும். வறண்ட நிலம் போன்று காணப்படுகிற அவர்களுடைய உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நீரூற்றுகளாய் மாறி போகும். எப்பொழுது நீங்க சொல்லணும், நீங்க சொல்லணும், வாயை திறந்து நீங்க சொல்லுகிற காரியங்கள் நடக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதலினால் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தையை விதையுங்கள். அதை வாயை திறந்து அறிவியுங்கள். உங்கள் வாயை விரிவாய் திறங்கள், கர்த்தர் அதை நிரப்புவார். எதற்காக திறந்தீர்களோ அதற்காக அதிலே நிரப்புவார். ஹல்லேலூயா. எத்தனை மகிமையான ரகசியம்! இதை அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதிருங்கள். இதை அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதிருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் நாவில் இருக்கிற அதிகாரத்தினால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு பெயர்ந்து போ, என் குடும்பத்தை விட்டு என் பிள்ளைகளை விட்டு பிடுங்கப்படு, இந்த அத்தி மரமே, இந்த விஷச்செடியே, இந்த மலையே, இந்த மாறாத எல்லா விதமான கடனே, கஷ்டமே, வியாதியே, துன்பமே அல்லது மந்திரம் சூனியங்களே, எங்களை விட்டு பெயர்ந்து போங்கள் என்று நீங்கள் சொல்லி, நீங்க சொன்னபடியே நடக்கும் என்று நீங்கள் விசுவாசித்தால், எவ்வளவேனும் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால், நீங்கள் சொன்னபடியே நடக்கும் என்று கர்த்தரே சொல்லி இருக்கிறார். ஆதலினால் உங்கள் நாவில் இருக்கிற அதிகாரத்தை அறிந்து கொள்ளுங்கள். இதை அநேகருக்கு வாய் சொல்லினால் அல்லது வாட்ஸ்அப்பினால் நீங்கள் ஷேர் பண்ணுகிற இந்த செய்திகள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமாய் பெருத்த பலனை உண்டு பண்ணும் என்பதிலே மாற்றமே இல்லை. இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு ஸ்பான்சர் செய்த அருமையான ஸ்ரீலங்காவை சார்ந்த அன்பு சகோதரி சாந்தி கணேசமூர்த்தி அவர்களுக்காக, அவருடைய சகோதரர்கள், பிள்ளைகள், குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாகவே அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் பேசுகிற, ஜெபிக்கிற, வேண்டிக் கொள்ளுகிற எல்லா காரியங்களிலும் கர்த்தர் ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்களை செய்யும்படியாய் வேண்டிக் கொள்ளுகிற, சொல்லுகிற, அறிக்கையிடுகிற காரியங்களிலெல்லாம் என் அன்பு சகோதரி சோ சாந்தி கணேசமூர்த்திக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுடைய வாயின் வார்த்தைகள், வேண்டிக் கொள்ளுகிற விண்ணப்பங்களிலே பெருத்த பலன் உண்டாகட்டும்.
அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஆரம்பமாகிற இன்று வெள்ளி சனி ஞாயிறுகளிலே இரவு ஆறு மணி முதல் ஆரம்பமாகிற திருச்சிராப்பள்ளி ஓ சுகமளிக்கும் சுவிசேஷ கூட்டங்களுக்காக ஜெபிக்கிறீர்கள். நிச்சயமாய் தொடர்ந்து ஜெபியுங்கள். இந்த நிகழ்ச்சி இன்று நிச்சயமாய் உங்களுக்கு ஆன்லைன்ல வரும். இன்றும் நாளையும் நாளை மறுநாளும் வருகிற லைவ் புரோகிராம நம்ம சேனல்ல பார்க்க தவறிவிடாதிருங்கள். நிச்சயமாய் பாருங்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நிச்சயமாய் சுகமளிக்கும் இந்த குருசைடுல உங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் நிச்சயமாய் கர்த்தர் பயங்கரமான வெற்றியை, விடுதலையை, சுகத்தை, ஆரோக்கியத்தை தருவார். தொடர்ந்து ஜெபியுங்கள். ஊழியத்திற்காக உதவி செய்ய முடிந்தவர்கள் தவறாமல் உதவி செய்யும்படியாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். Lord, in the mighty and holy name of Jesus, உம்முடைய பிள்ளைகளாகும்படி எங்களை நீர் அதிகாரப்படுத்தி இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நீரே எங்களை உமக்கென்றே உம்முடைய சொந்த ஜனமாய், பரிசுத்த ஜாதியாய், ராஜரீக ஆசாரிய கூட்டமாய் தெரிந்து கொண்ட கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்திருக்கிற இந்த அதிகாரத்திற்காக ஐயா, மரணமும் ஜீவனும் எங்கள் நாவின் அதிகாரத்தில் இருக்கும் என்று நீர் சொன்ன நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நாங்கள் நல்ல வார்த்தைகளை ஐயா எங்கள் பிள்ளைகளுக்காய், குடும்பத்திற்காய், வீட்டாருக்காய், எங்களோடு வருகிறவர்களுக்காய், சபையாருக்காய் நாங்கள் நல்ல வார்த்தைகளை பேசும்படியாய், அந்த வார்த்தைகள் நீர் கொடுக்கிற, நீர் பேசிய நல்ல வார்த்தைகள் எல்லாம் அவருடைய இருதயங்களிலே ஆமென் பதிந்து லார்ட் அவருடைய வாயின் வார்த்தைகளால் அவர்கள் அறிக்கையிடுகிறபடியே நடக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் நாங்கள். அப்பா ஸ்தோத்திரம் டாடி. இந்த ஜெப வேளையிலே கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளோடும் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து இந்த பூலோகத்திலே எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், எவைகளை கட்டவிழ்க்கிறீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று எழுதப்பட்டபடியே என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜெப வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜெபிக்கிற என் அன்பு சகோதரிகளோடு சகோதரர்களோடு நான் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இவர்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட, ஓ இவர்கள் மகள் மகன்களுக்கு விரோதமாய், குடும்பத்திற்கு விரோதமாய் செய்யப்பட்ட சதி சூனியங்கள், கட்டுகள், சிறையிருப்புகள், சங்கிலிகள் எல்லாம் கழறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்தினாலே சங்கிலிகள் நொறுங்கட்டும், கட்டுகள் அவிழட்டும். இயேசுவின் நாமத்தினாலே இவர்களை கெடுக்கவும் அழிக்கவும் நாசமாக்கவும் வந்த பொல்லாத சத்துருவை சங்கரிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. Father, in the mighty and holy name of Jesus, thank you Lord. நன்றி செலுத்துகிறோம் ராஜா.
ஓ பிள்ளைகளுக்கு வர வேண்டிய நன்மைகளை, ராஜ மேன்மைகளை, நல்ல வேலைகளை, ஐயா நல்ல நாட்டிற்கு போக வேண்டிய விசாக்களை, ஜாப் ஆர்டர்களை, அது எங்கே எங்கே அடைபட்டிருக்கிறதோ, எந்த எந்த டேபிள்ல யார் யாரிடம் அதை தடைபட்டிருக்கிறதோ அங்கே இருந்து அந்த ராஜ மேன்மைகள் உம்முடைய பிள்ளைகளை நோக்கி கடந்து வரும்படியாய் கட்டவிழ்க்கிறோம். Mighty God. எந்த அதிகாரியிடம், எந்த அரசாங்கத்திடம், யாரிடம், எந்த எந்த துறைத்தனத்துக்காரர்களிடம் இந்த காரியங்கள் அடைபட்டிருக்கிறதோ, கட்டப்பட்டிருக்கிறதோ, எங்கே இருந்து இந்த நல்ல ப்ராஜெக்டுகள் வராமல் இருக்கிறதோ அங்கே இருந்து அவைகள் புறப்படும்படியாய் கட்டவிழ்க்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. Father, in the mighty name of Jesus. உம்முடைய வல்லமை உள்ள நாமத்தினாலே என் தெய்வமே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய், நீ சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் உம்முடைய வாழ்க்கையிலே பலிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆமென். நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஓ தளர்ந்து போன கைகள் திடப்படும்படியாய் என் அன்பு சகோதர சகோதரிகள் உம்மை நோக்கி பார்த்து ஐயா ஸ்தோத்திரம், தளர்ந்து போய் காலதாமதத்தினால், ஏமாற்றங்களினால், நம்பியிருந்த காரியங்கள் நடக்காததினால், நீண்ட காலம் காத்திருப்பதினால், ஐயா வேதனை வலிகள் வியாதிகளினால் சோர்ந்து போயிருப்பதினால், இன்னும் பல்வேறு கடனும் கஷ்டமும் நஷ்டமும் வெட்கமுமாய் இவர்கள் தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா தள்ளாடி முழங்கால்களை முடக்க முடியாதபடி ஓ முழங்கால்களிலே நின்று ஜெபித்து ஜெபித்து ஓ ஜெபித்து பலகீனமாய் போய்க் கொண்டிருக்கிற தள்ளாடுகிற முழங்கால்கள் எல்லாம் என் இயேசுவின் நாமத்தினாலே பலப்படுத்தப்படுவதாக, பலப்படுத்தப்படுவதாக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. மனம் பதறுகிறவர்களை பார்த்து சொல்லுகிறோம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார். அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுகிறோம், சொல்லுகிறோம் சுவாமி. கர்த்தாவே, நீரே இவர்களை மனம் பதறுகிறவர்களை திடப்படுத்தும்படியாய், ஐயா பயப்படுகிற காரியங்களிலே ஒரு நன்மை வரும்படியாய், இவர்களுக்கு ஒரு பெரிய பலனும் சௌக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகமும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் பதில் அளிக்கவும் வருவீராக. இவர்களை வந்து ரட்சிக்கும்படியாய், விடுவிக்கும்படியாய், இவர்களுக்கு ஆரோக்கியமும் சௌக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் வரும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே. ஓ குருட்டுத்தனமாய் இருக்கிற பிள்ளைகளுடைய கண்கள் திறக்கப்படட்டும். ஐயா எந்த எந்த காரியங்களிலே நாங்கள் குருடராய் செவிடராய் இருக்கிறோமோ அங்கே எங்கள் செவிகள் ஓ திறவுண்டு போகும்படியாய், கண்கள் திறக்கப்படும்படியாய் கர்த்தர் எங்களுக்காக வைத்திருக்கிற ராஜ மேன்மைகளை பெற்றுக் கொள்ளும்படியாய் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக, பாதுகாத்துக் கொள்ளுவீராக ராஜா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்து வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் கர்த்தாவே உமக்கு காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளின் மீது ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை கோருகிறோம். நீண்ட நெடுங்காலமாய் தேவனுக்காய் காத்திருக்கிற இந்த பிள்ளைகள் எல்லாம் கழுகு போல இறக்கைகளை அடித்து, ஓ லார்ட், இறக்கைகளை அடித்து கழுகுகளைப் போல ஓ உயரே உயரே எழும்புகிற அற்புதமான அனுபவங்கள் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்பொழுது முடவனும் மானை போல் குதிப்பான் என்றும் ஊமைய நாவு கம்பீரிக்கும் ஐயா என்று சொல்லப்பட்டபடியே நடக்கட்டும். இவர்கள் வனாந்தரமாய் இருக்கிற பகுதிகளிலே தண்ணீர்களும் ஐயா, குடும்ப வாழ்க்கை, ஓ திருமண வாழ்க்கை, இன்னும் கையின் பிரயாசங்கள், ஊழியங்கள் எல்லாவற்றிலும் இருக்கிற வனாந்தரங்கள் தண்ணீர் தடாகங்களாய் மாறட்டும். கடுவெளிகளிலே ஆறுகள் பாய்ந்தோடட்டும். வெட்டாந்தரையாய் இருக்கிற வாழ்க்கையிலே தண்ணீர் தடாகங்கள் எழும்பட்டும். வறண்ட நிலங்கள் எல்லாம் நீரூற்றாய் மாறட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். வலு சர்ப்பங்கள் தாபரித்த இடங்களாய் கிடந்த இவருடைய குடும்பங்கள், ஒருவேளை தொழில் செய்கிற வேலை செய்கிற இடங்களிலே சில மனிதர்கள் வலு சர்ப்பங்களைப் போல இருந்திருக்கலாம். பிசாசு சிலரை வலு சர்ப்பங்களைப் போல இவர்களை நோக்கி திருப்பி ஏவி விட்டிருக்கலாம். ஓலாட், அந்த இடங்களிலே செழிப்பும் சந்தோஷமும், ஓலாட் புல்லும் கொறுக்கையும் நாணலும், ஓ மகிழ்ச்சியும் மனமகிழ்ச்சியும், ஓலாட் ஆடல் பாடல் சந்தோஷமும் உண்டாகும்படியாய் என் தெய்வமே உம்முடைய அனுக்கிரகம் தீவிரமாய் கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்க சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இன்று தொடங்குகிற இந்த கூட்டங்களிலே ஓ ஆச்சரியமும் அதிசயமுமான அற்புதங்கள் நடக்கும்படியாய் ஆன்லைன்ல இதை பார்க்கிற நம்முடைய சேனல்ல, இதே சேனல்ல ஆன்லைன்ல இன்று இன்று இரவு முதல் ஓ லார்ட் வெள்ளி சனி ஞாயிறுகளிலே பார்க்கிற இந்த புரோகிராம்ல பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளிலும் வியாதிகளிலும் வருத்தங்களிலும் கஷ்டங்களிலும் இருந்து விடுதலை அடையும்படியாய் நல்ல சாட்சியாய் உம்முடைய பிள்ளைகளை எழுப்புவீராக. நன்றி செலுத்துகிறோம். இதற்காக ஜெபிக்கிற தாங்குகிற பிள்ளைகளை கர்த்தர் மேன்மைப்படுத்தும்படியாய் ஐயா உங்க கிருபையின் கரம் அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும் என்று சொன்ன நல்ல வார்த்தைகள் இவருடைய வாழ்க்கையிலே நிறைவேறட்டும். நீர் அப்படியே நிறைவேற்றுகிற, சொன்ன சொல்லை காப்பாற்றுகிற எங்கள் அன்பின் ஆண்டவர் என்று உங்க சமூகத்திலே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் அவர்கள் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தரே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக, பாதுகாப்பீராக. அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களாய் திரும்பி, நிச்சயமாய் நீங்கள் சொன்ன வார்த்தைகள், நீங்கள் சொல்லி நம்பி அறிக்கையிட்ட சத்தியங்களின்படியே, வாக்குத்தத்தங்களின்படியே, நீங்கள் அறிக்கையிட்ட நீங்கள் சொன்ன நல்ல வார்த்தைகளின்படியே உங்கள் வாழ்க்கை நடக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அதை மாற்றிச் சொல்ல இந்த உலகத்திலே யாருக்கும் எதற்கும் அதிகாரம் இல்லை. நிச்சயமான சத்தியம். இந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.